ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மசாலா கார்ன் தான் பண்ண போகிறோம். அந்த மசாலா கார்னை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா கார்ன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். அதில் 2 கார்னை கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு கார்னை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷமாக கார்ன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கார்னை வந்து எல்லாத்தையுமே உதிர்த்து ஒரு கப் அளவுக்கு கார்ன் எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரக பொடி, தேவையான அளவு உப்பு, பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காண வெறுமனமே நம்ம அவிச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான மசாலா கார்ன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.